இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அபிஷேக் தான் எல்லா பிளானும் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல, ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து மாஸ்டர் பிளானாக இன்னொரு ஆள் இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, மதுமிதா வந்து நம்ம கௌதத்தை வந்து பயங்கரமாக தப்பிக்க வைக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வக்கீல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, வக்கீல் வந்து சொல்கிறாரு, சார் நாங்கள் வந்து முன்ஜாமீன் வாங்கியாச்சு, ஒழுங்காக அவங்கள வந்து வெளியில் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இப்போல்லாம் வெளியில் விட முடியாது, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏ அவரை பிடிச்சி உள்ள போடியா அப்படின்னு சொல்கிறாரு. டக்குன்னு பார்த்தா மதுமிதா அங்கே ஆளை காணோம். என்னன்னு பார்த்தா மதுமிதா வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. யோ என்னையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அங்கனக்குள்ளே ஒரு பொம்பளை இருந்துட்டு தப்பிச்சு போயிருக்கு, என்னையா வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அடுத்து மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா பார்த்தா ரோட்டில் எப்படியா தப்பிச்சு போயிடணும் தப்பிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் ஏறி பக்கத்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யார் பண்ணுறான்னு பார்த்தா நம்ம சகுந்தலா தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, யோ என்னையா அவளை பிடிச்சி உள்ளே போட்டாச்சா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, சாரி மேடம் அவள் எப்படியோ தப்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்னையா நீ அறிவு இருக்கா, கை நீட்டி நல்லா காசு வாங்க தெரியுதுல, சொல்கிற வேலையை மட்டும் ஒன்றுமே செய்ய மாட்டேங்க, நீ எல்லாம் எதுக்கே காக்கி சட்டை போட்டிருக்க அப்படி இப்படின்னு கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் மேடம் சாரி மேடம் மன்னிச்சிருங்க, பிள்ளைப்பூச்சி மாதிரி இருக்காளே சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன், இங்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், அந்த நேரத்தில் தப்பிச்சு ஓடிட்டேன் மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை பிடிச்சி உள்ளே போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவளை பிடிச்சி நீ எல்லாம் தேட முடியாது, நான் சொல்கிற மாதிரி செய், நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வா, வந்துட்டு கௌதம் அரெஸ்ட் பண்ணு, கௌதம் அரெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக வருவா, கௌதம் கொண்டு தானே இப்படி துடிச்சு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, கௌதமே நீ அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டா உங்ககிட்டே வரப்போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் நீங்கள் சொல்கிற ஐடியாவும் நல்லா தான் இருக்குது, நான் நாளைக்கு காலையில் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ஃபோனை வை, இந்த விஷயம் வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம லட்சுமணனும் அவர் அபிஷேக்கும் வராங்க. வந்தவொடனே அபிஷேக் கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் எத்தனை தடவை அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ சொல்லாமல் சொல்லாமல் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து தெரியாத மாதிரியே கேட்காரு. ஏய் உன்னை பற்றி எனக்கு எல்லாமே நல்லா தெரியும்டா, எல்லா விஷயம் தெரிஞ்சதுனால தான் இப்போ நான் போலீஸ்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு, என்கிட்ட கேட்டிருந்தா நான் ஏதாவது பண்ணியிருப்பேன், நீ ஆக்சிடென்ட் பண்ணதோட நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் கொலை பண்ண கொலை பண்ணுறதுக்கெல்லாம் நீ போயிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்காங்க. அம்மா உங்களுக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு எல்லா விஷயமே தெரியும், ஏன்னே இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா நான் முதலே சொல்ல சொன்னேன் அம்மாட்ட சொல்லிடுவேன்டான்ட்டு, இவன் தான் சொல்ல மாட்டேன்ட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, மதுமிதாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, அங்கே வந்து யாரோ பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அது நீ சிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் என் ஆளை ஒருத்தனை வந்து உன்னைய ஃபாலோ பண்ண சொன்னேன், நீ என்னடானா மதுமிதாவே கொலை பண்ண போயிருக்க, அதனால தான் அதே மாதிரி வேஷம் போட்டு போய் நீ போய் மாட்டிக்கோன்னு சொன்னேன், அதே மாதிரி அவன் மாட்டிக்கிட்டான். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கால் பண்ணி அவன்கிட்ட நான் சொல்கிற மாதிரி சொல்ல சொன்னேன். எல்லாத்துக்கும் காரணம் மதுமிதான்னு சொல்லிடுன்னு சொன்னேன், அதான் சொல்லியிருக்கான். இல்லைன்னு வச்சுக்கோமே இந்நேரம் உன்னை தூக்கி ஜெயிலில் வச்சுருப்பாங்க, நீ களி திங்க தான் களி தான் திங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அமைதியாகவே இருக்காங்க. இங்கே பாரு, நாளைக்கு வந்து கௌதம் அரெஸ்ட் பண்ண வராங்க, எல்லாருமே வந்து நம்ம தடுக்கிற மாதிரி அந்த இடத்துல பேசினா தான் நம்ம மேலே எதுக்கும் டவுட் வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, போலீஸ்காரங்களும் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. எங்கே கௌதம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவன் கத்திக்கிட்டே வராங்க. சார் என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை நீங்கள் வந்து பேர் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து சொல்கிறாரு. என்ன சார் இவ்வளோ பெரிய விஐபி வீட்டுக்கு வரும்போது நீங்கள் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், இல்லை என்ன கேட்டுட்டா உள்ளே வரணும்ல, நீங்கள் பாட்டில் உள்ளே வரீங்களே அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு அக்யூஸ்டோட வீட்டுக்கு என்கிட்ட யார்கிட்ட கேட்டு வரணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை உடனே வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நிலமை வந்துடும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஆக்ஷன் வேணால் எடுத்துக்கோங்க, நான் ஒன்றும் கவலையே பட மாட்டேன், எனக்கு வந்து இப்போ அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணி ஆகணும், எங்கே அக்யூஸ்டு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. யார் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனையும் அரெஸ்ட் பண்ண வருவீங்க, அவன் ஒரு புழு பூச்சி கூட வந்து துரோகம் நினைக்க மாட்டான், அவனை போய் அரெஸ்ட் பண்ண போகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் மேடம், நேற்று வந்து எங்ககிட்ட பிடிப்பட்டவன் வந்து உண்மையை சொல்லிட்டான், எல்லாத்துக்கு காரணம் மதுமிதா தான் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி அரெஸ்ட் பண்ணணும்னா போய் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கௌதம் தானே வேணும், போய் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் சோஃபாவில் உட்காந்துட்டு ஸ்டைலாக வந்து பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே வந்து குழம்பி போயிருக்காங்க. என்னடா பாட்டி பாட்டில் வந்து கேஷுவலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா போலீஸ்காரங்க வந்து எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க, கௌதம் எங்கே கௌதம் எங்கன்னு சொல்லிட்டு கௌதம் காணும் சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. திருப்பி போலீஸ்காரங்க வந்து உள்ளே தான் எங்கேயாவது இருப்பான், போய் தேடுங்க, ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பி போய் தேடுறாங்க. அதுக்கு பார்த்து ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. பாட்டிக்கு வந்து நைட்டு வந்து கால் பண்ணுறாங்க. சமையல்காரங்களுக்கு வந்து நம்ம மதுமிதா கால் பண்ணி பாட்டிக்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. பாட்டிக்கிட்ட கொடுத்த உடனேயும் பாட்டிக்கிட்ட வந்து மதுமிதா வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னையும் வந்து அக்யூஸ்டாக்க பார்க்காங்க பாட்டி, ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து வேறு யாரோ ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்களோட நோக்கம் வந்து கௌதம் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே வைக்கிறதா தான் இருக்கும். அதனால் வந்து கௌதம் வீட்டில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் அவரை வந்து வெளியில் தங்க வச்சுருங்க, வெளியில் ஜன்னல் வழியாக வெளியில் போக சொல்லுங்கள், முன்னாடி வெளியே போனால் போலீஸ்காரங்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அவன் தப்பிச்சிருவான், ஆனால் எப்படி அவன் எங்கே போய் தங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க, அந்த அட்ரஸ் கொடுங்க, அவர் அங்கே போய் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அட்ரஸ் வாங்கிட்டு கௌதம் வந்து பாட்டி வந்து தப்பிக்க வச்சிடுறாங்க. அவரும் தப்பிச்சு போயிடுறாரு. போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிக்காங்க, இந்த ஜன்னல் வழியாக தான் ஏன் தப்பிச்சு போயிருக்கான், ஐயோ என்னையா வீட்டில் இருந்த போலீஸ்காரங்க என்னையா வேலை பார்த்தீங்க, இப்படி ஒருத்தன் தப்பிச்சு போகிற அளவுக்கு என்னையா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து விறுவிறுன்னு போலீஸ்காரங்க வந்து பாட்டிக்கிட்ட வராங்க. எனக்கு உங்கள் மேலே தான் டவுட்டாக இருக்குது, கௌதம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது நான் எங்கன்னு கேட்டு சொல்லணுமா, அவன் எங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், நானும் எல்லோரும் மாதிரி வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு எங்கே தெரியும், நீங்கள் போலீஸ்கார் தானே, நீங்கள் போய் கண்டுபிடிங்க தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மாசா பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.